கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களை ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை ஏசாயா 64ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் பல காரியங்களை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவைகளை நம்முடைய கண்கள் பார்த்ததில்லை, நம்முடைய செவிகள் கேட்டதில்லை, அவைகளை நாம் உணர்ந்ததே இல்லை என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறதை பார்க்கிறோம். அதே போல வேறொரு வசனம் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது எழுதியிருக்கிறபடி, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை என்று இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் அவர் மீது அன்பு உள்ளவர்களுக்கும் அவர் செய்யும் காரியம், அவர் ஆயத்தம் பண்ணும் காரியங்களை ஒருவேளை நம்முடைய கண்கள் பார்க்க கூடாது இருக்கலாம், நம்முடைய செவிகள் கேட்க கூடாது இருக்கலாம், நம்முடைய இருதயத்திலே நாம் அவைகளை உணர்ந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நமக்காக ஆயத்தம் பண்ணி கொண்டே இருக்கிறார். சில வேளைகளிலே நாம் அவற்றுக்காக அவருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். காத்திருக்கும் காலம் மிகவும் கடினமான காலம். ஆனால் அவரிடத்துல அன்பு கூறுகிறவர்களால் தான் அமைதியாக பொறுமையோடு காத்திருக்க முடியும். இந்த ரெண்டு வசனங்களை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும், அவரிடத்துல அன்பு கூற வேண்டும். இவை இரண்டு காரியமும் இருக்கும் என்று சொன்னால் அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கும் காரியத்தை நிச்சயமாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் நமக்கு ஆயத்தம் பண்ணும் காரியம் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்றால், ஒவ்வொரு நபருக்கும் தனித்துவம் நிறைந்த காரியங்களை அவர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். தனித்தனியாக ஒவ்வொரு நபருக்கும் அவர் ஆயத்தம் பண்ணுகிறார். ஈசாயின் குடும்பத்திலே பார்க்கும் பொழுது 8 பிள்ளைகள் இருக்கிறார்கள். 7 அண்ணன்கள் அல்ல, சின்ன பையன் தாவீதை தான் ஆண்டவர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். அப்போ அந்த குடும்பத்தில இந்த குடும்பத்திற்கென்று ஒரு காரியம் என்று ஆயத்தம் பண்ணவில்லை. அவர் அந்த குடும்பத்திலே ஒவ்வொரு நபருக்கும் தனித்தனியாக ஆயத்தம் பண்ணுகிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து நீங்கள் கவலையோடு இருக்கிறீர்களா? உங்களுடைய பிள்ளைகளுக்காக அவர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவற்றை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருங்கள். அவர் மீது அன்போடு காத்திருக்கும் பொழுது, வாஞ்சையோடு காத்திருக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் அதை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆம் தேவ பிள்ளைகளே, அவர் நமக்கு உண்டு பண்ணும் காரியம் எப்படி இருக்குமா பாருங்க.
பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நம்ம பார்க்கும் பொழுது, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்கிறார் என்று பார்க்கிறோம். ஆம், அவர் செய்யும் காரியம் அவருடைய நேரம், அதற்கென்று ஒரு நேரத்தை குறித்து வைத்திருக்கிறார். அந்த நேரத்திலே நேர்த்தியாக அவர் செய்கிறவராய் இருக்கிறார். காத்திருக்கும் காலம் உங்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கலாம், ஆனால் நேர்த்தியானது உங்களுக்கு வரும் என்று சொல்லி நீங்கள் அவருடைய சமூகத்திலே பொறுமையோடு காத்திருங்க. நிச்சயமாக அவர் நேர்த்தியான காரியம், எல்லாருக்கும் தனித்தனியான காரியம், நேர்த்தியான காரியம், சரியான நேரத்திலே சரியான காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் செய்து முடிப்பார். திருமணத்திற்காக காத்திருக்கிறீர்களா? குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறீர்களா? வேலைக்காக காத்திருக்கிறீர்களா? பொறுமையோடு காத்திருங்க, நிச்சயமாய் பெற்றுக் கொள்வீர்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.